வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் விஜய்சங்கர் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முதலமைச்சரை சந்திச்சாரு. அவரை சந்திச்சு அந்த துக்கம் விசாரிக்க போனார், அவருடைய சகோதரனுடைய மறைவு தொடர்பாக. அதற்கு பிறகு வெளியில வந்து செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது சில முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டு பேசுறாரு. அவர் முதலமைச்சர் அவரை சந்தித்தது தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது அதை நியாயப்படுத்தக்கூடிய வகையில அந்த சந்திப்பு ஒரு அரசியல் பூர்வமான சந்திப்பு கிடையாது, அது ஒரு மனிதாபிமான அடிப்படையிலான சந்திப்பு அப்படின்றத விளக்கக்கூடிய வகையில சில முன்னுதாரணங்களை சுட்டி காட்டுறாரு. அப்படி சுட்டி காட்டும் போது சொல்றாரு, காமராஜர் அவர்களுடைய மறைவுக்கு அதிகமாக அழுதது அண்ணா அவர்கள் தான். காமராஜர் அவர்கள் அண்ணாவுக்காக நிக்சன் அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருந்த போது அவரை சந்திப்பதற்கே மறுத்தவர் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொன்னாரு. அது தொடர்பாக தான் நேற்றைய தினம் தொடங்கி இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அது குறித்து நீங்க கூட உங்க சமூக வலைதள பக்கத்துல எழுதியிருந்தீங்க. எப்படி பார்க்கிறீங்க? அதுல இருக்கக்கூடிய உண்மை என்ன?
இதுல என்னன்னா, வரலாற்று பிழைகள் தான், வரலாற்று தவறுகள், மாபெரும் தவறுகள் இருக்கு. ஒண்ணு, முதல்ல அண்ணா வந்து காமராஜர் வந்து இறந்தது எமர்ஜென்சி பீரியட்ல, உச்சகட்ட எமர்ஜென்சி பீரியட்ல உடல்நலை உற்று அவர் இறந்துட்டார். அது நடந்த 1975. அண்ணா இறந்தது வந்து 1969 பிப்ரவரி 3ஆம் தேதி. அதாவது இது எப்படிப்பட்ட வரலாற்று தவறுனா, இது அடிப்படைகளை கூட தெரியாம பேசுறாரா இல்ல அவர் நிதானமா தான் இருக்காராங்கிறத பத்தி நமக்கு தெரியவே இல்லை. இது வந்து ஈவன் பள்ளி குழந்தைகளுக்கு கூட தெரிந்த ஒரு விவரம் தான் அது. அண்ணா இறந்து ஒரு 6 வருடங்களுக்கு பிறகுதான் காமராஜர் இறக்கிறார். அப்ப அவருக்கு எப்படி வந்து இவர் போய் கதை எழுதிருக்க முடியும் ஒண்ணு. இன்னொரு, நான் அப்புறம் வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, நிக்சன் வந்து இந்தியாவுக்கு வந்தது வந்து 1953ல வர்றாரு. 53ல வந்து லிண்டன் ஜான்சனோட வைஸ் பிரசிடென்டா இருக்காரு, அமெரிக்காவோட உதவி ஜனாதிபதி அங்க இருக்காரு. அப்ப அவர் வரும்போது இந்தியாவுக்கு வந்து 5 நாள் இந்தியாவில வந்து சுற்றுப்பயணம் செய்கிறார். முதல்ல வந்து சென்னையில தான் தொடங்குறாரு. 1953 நவம்பர் மாதம், தேதி நினைவில்லை, அன்னைக்கு வந்து அவர் வந்து மீட் பண்ற ஆள் வந்து அவருக்கு சந்திக்கிறவர் வந்து ராஜாஜி, அப்போதைய முதல்வர். அவர் கூட வந்து அவர் இருந்தது வந்து 5 மணி நேரம், அதுல 90 நிமிடங்கள் வந்து அவங்க பேசியிருக்காங்க 2 பேரும். ராஜாஜியை பற்றி மிகவும் புகழ்ந்து பேசியிருக்கிறார் அவர். மிகவும் நாங்கள் பல விஷயங்களை பேசணும், லஞ்சுக்கு பிறகு பேசணும். அவருடைய மனைவி வந்திருந்தாங்க. அப்போ 1953ல நடந்த விஷயம் அது, இந்த மீட்டிங். இப்போ வந்து காமராஜ் பிக்சர்ல வந்து எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியல. நிக்சன் வந்து இந்தியாவுக்கு வருது 1969. 1969ல பாத்தீங்கன்னா வந்து ஜனாதிபதி ஆயிடுறாரு, குடியரசுத் தலைவர் ஆயிடுறாரு. அண்ணா வந்து அமெரிக்காவுக்கு போறது வந்து 1969 68ல போறாரு. முதல்வரான பிறகு ஏப்ரல் மேல ஏல் யூனிவர்சிட்டியில வந்து உரையாற்றுகிறார். அப்புறம் பல இடங்களுக்கு விசிட் பண்றாரு. அந்த நேரத்துல வந்து நிக்சன் யாராக இருந்தார் என்றால், அவர் உதவி ஜனாதிபதி கூட இல்ல, அவர் வந்து மேரிலாண்ட் என்கிற மாநிலத்தின் கவர்னராக இருந்தார். அந்த நேரத்துல ரிப்பப்ளிக்கன் கட்சியின் குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். அண்ணா மறுபடியும் செப்டம்பர்ல போகும்போது அவர் உடல்நலக் குறைவுல தான் போறாரு, ட்ரீட்மெண்ட்டுக்காக நியூயார்க் போகிறாரு. அப்ப வந்து பிரசிடென்ஷியல் கேம்பெயின் தொடங்கிருச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், அடுத்தபடியாக நிக்சன் வர்றது வந்து 1969 குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 1968 நவம்பர்லேயே தேர்தல் முடிஞ்சிருது. 1969 அவர் வர்றாரு. ஜூலை மாதம் 31ஆம் தேதி வர்றாரு. அப்ப அவர் சந்திப்பது வந்து இந்திரா காந்தியும், அந்த காலத்துல வந்து ஹிதயத்துல்லா இருந்தாரு, அப்பதான் வைஸ் பிரசிடென்ட். அப்போ ஜனாதிபதி வந்து அதேமாதிரி ஜாக்கீர் ஹுசைன் வந்து இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அப்ப ஹிதயத்துல்லா தான் வைஸ் பிரசிடென்ட். அவர் இந்தியாவில் இருந்த நேரமே 23 மணி நேரம் தான். அந்த நேரத்துல இன்னொரு முக்கியமான அரசியல் நிகழ்வு என்னன்னா, காங்கிரஸுக்குள்ள வந்து பெரிய பிளவு ஏற்பட்டுச்சு. சிண்டிகேட்னு சொல்லி மொரார்ஜி தேசாய் இவங்கெல்லாம் வந்து அனுமந்தப்பா இவங்கெல்லாம் வந்து நிஜலிங்கப்பா இவர்கள்லாம் வந்து இந்திரா காந்தியுடன் முரண்பட்டு அந்த ஒரு பிளவுவை நோக்கிய காங்கிரஸ் சென்று கொண்டிருக்கிறது. நவம்பர்ல வந்து பிளவுபடுகிறது. அந்த நேரத்துல வந்து காமராஜ் வந்து இப்படி ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்திருப்பாரா, அவர் அந்த மாதிரி அனுபவிச்சிருப்பாங்களா, இதெல்லாம் சந்தேகமே இல்லை. காமராஜ் எல்லாம் அந்த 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 சிண்டிகேட் சொல்ற அந்த பிரிவில் இருந்தார். அவர்கள் இந்திரா காந்தியை வெளியேற்றாங்க நவம்பர்ல. அந்த நேரத்துல போய் காமராஜ் வந்து இவரை வந்து நிக்சன் வந்து பார்க்க மறுத்ததாக சொல்வதே வந்து இன்னொரு வரலாற்று பிழைன்னு சொல்ல மாட்டேன், வரலாற்று அபாண்டமான தவறான தகவல். இதுதான் பிரச்சனையா இருக்கு. இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு இந்தியா தமிழ்நாட்டுல. அதுதான் பிரச்சனையா இருக்கு. 1968 அண்ணா போனப்பவும் அவர் சந்திக்க வாய்ப்பில்லை. 69ல வந்து வேறு அரசியல் சூழலே மாறிடுச்சு. இன்னொன்னு, நிக்சன் இருந்த நேரமே 23 நேரம் தான், ஷார்டஸ்ட் விசிட். அதை வந்து நிக்சனே எழுதுறாரு. அவரோட ஒரு பதிவே இருக்கு. நிக்சனோட பதிவு வந்து நான் இந்தியாவில் இருந்தேன், பிரதமரை சந்தித்தேன், இந்திரா காந்தி சந்தித்தேன், ஒரு பதிவிலே இருக்கு. அதுல அது வந்து ரெண்டு விசிட் தான் இது வரைக்கும். அதுல ஒரு மூணாவது விசிட் அவர் சொல்றாரு. அது வந்து அதை பத்தி எந்த தகவலும் எங்குமே இல்லை. அது ஏன் நிக்சன் அப்படி சொன்னாருன்னு எனக்கு தெரியல. அப்போ இவர் சீமான் சொன்னது வந்து முற்றிலும் இரண்டுமே தவறான தகவல்கள். இது வந்து ஒரு பொது வெளியில் வந்து ஒரு அரசியல் தலைவர் பேசும்போது இவ்வளவு தவறான அரசியல் வரலாற்று பிழைகளை, வரலாற்று தவறுகளை செய்வது வந்து இது வந்து மிகவும் ரொம்ப கேவலமான செயலாக தான் நான் பாக்குறேன். கொஞ்சமாவது அதை பத்தி ஏன் பேசணும்? அந்த நேரத்துல வந்து நான் வந்து முதல்வருக்கு அவருடைய சகோதரர் மறந்ததுக்காக நான் வந்தேன், நான் வந்து வருத்தம் தெரிவித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அது இல்லாம எதுக்கு இந்த இது இது வந்து இது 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 வந்து இவர் ஏன் இப்படி ஒரு விளக்கம் கொடுத்தாங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் புரியாது. எல்லாமே தவறு அவர் சொல்ற. இது வந்து தொடர்ந்து நடக்குது.
சரி
சீமானின் பல தவறுகள்ல இது ஒண்ணு.
சரி,
சீமான் சொல்றதுல ஒரு சைடு வந்து அரசியல் நாகரிகம்ங்கிறது வந்து அவர் சொல்றது ஒண்ணு, திமுக அண்ணா திமுக, திமுக வீட்டு கல்யாணங்களில் வந்து அண்ணா திமுக கலந்து கொள்ள முடியாது, வீட்டுல பெண் எடுக்க முடியாதுங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒத்துக்க வேண்டிய விஷயம். தமிழ்நாட்டிலோட அரசியல் கலாச்சாரம் வந்து ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் வந்தது உண்மைதான். ஆனா அதை பேசும் தகுதி அவருக்கு இருக்காங்கிறது தான் என்னோட கேள்வி. ஏன்னா அவரது மேடைகளில் அந்த அரசியல் நாகரிகத்தை வந்து ஃபர்ஸ்ட் அரசியல் நாகரிகத்தை வந்து கடைபிடிக்கிறாரா என்றால் அவரும் அவர் கூட இருப்பவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பேர்லாம் நான் சொல்ற அளவுக்கு அவங்க தகுதி இல்லவங்க இருக்கிறவங்க இல்ல. அவ்வளவு மோசமான வார்த்தைகளால் விமர்சிக்கிறது வந்து என்ன வித அரசியல் நாகரிகம் தெரியல. திடீரென்று ஒரு அரசியல் நாகரிகம் என்று பேசும்போது நமக்கு வந்து வியப்பாக இருக்கிறது.
அவர்கள் என்ன ஒரு அந்த வீடியோஸ் இவர்களும் இவரும் இவருடைய கூட இருப்பவர்கள் பேசும் வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அரசியல் நாகரிகம் கொஞ்சம் கூட இல்லாத ஒரு ஒரு கூட்டமா தான் இருக்கிறாங்கிறதான் உண்மை. அதுவே விடுங்க.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு உண்மைக்கு புறம்பான, அதாவது இறந்து போன ஒரு தலைவர் அப்போது இறந்த ஒரு தலைவருக்காக அதிகமாக அழுதார் அப்படின்னு வரலாற்றை திரித்து கூறுவது, இல்ல வரலாற்று நடக்காத ஒரு விஷயத்தை வந்து கூறுவது அப்படின்ற போது, நீங்க சொல்வது போல ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் இப்படி சொல்லுவது அப்படின்றத இவ்வளவு சாதாரணமாக இவ்வளவு மக்கள் இதை தெரிஞ்சுப்பாங்க, பொது வெளிகளில் அவ்வளவு தரவு இருக்கு, அவங்களால போய் எளிதாக நான் சொல்வது பொய் அப்படின்றத புரிந்து கொள்ள முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டே ஒரு நபர் பேசுறாருன்னா அந்த நபரை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? எந்த ஒரு ஐடியாலஜி இல்லைன்னா எது ஒன்று அவரை டிரைவ் பண்ணுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க இப்படிப்பட்ட வாய்க்கு வந்ததை பேசுவது?
அவர் அப்படி பேசும்போது இரண்டு பிரச்சனைகள் இருக்கு இதுல. தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, ஊடகத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஊடகத்தில் போற வந்து இதை பத்தி எதுவுமே ஒரு கேள்வி கேட்கறது, இதை பத்தி எல்லாம் விவரம் தெரியுமா என்பது நாமே வந்து சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. அண்ணாதுரை எப்ப இருந்தாரு, காமராஜ் எப்ப இருந்தாரு கூட தெரியாம தான் இன்னைக்கு வந்து ஊடகத்தில் பல பேர் இருக்கும். அதை நாம வந்து சுய விமர்சனம் நம்ம வந்து திருத்திக் கொள்ள வேண்டியது. இன்னொன்னு, இவர் வந்து ஒரு பெரிய கூட்டத்தை, பெரிய கூட்டம்னா அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, இளைஞர்கள் இருக்காங்க. அவர் பேசுறத அவர்களை தவறாக வழி நடத்தி அவர் இதுக்கு எல்லாமே கைத்தட்டுறாங்க. அவர் பேசுறது எல்லாத்துக்குமே. அவர் சொல்றது இப்போ இறந்து விட்ட அண்ணாதுரை, இறந்து விட்ட காமராஜை பத்தி பேச, இறந்து விட்ட பிரபாகரன் பத்தி ஒரு கதை சொல்ற பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி பெரியாரை பற்றி இவர் சொல்ற அபாண்டங்கள், பெரியாரை பற்றிய அபாண்டங்கள், பெண்களை பற்றி அது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. தமிழக அரசியல் வரலாற்றை வந்து இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு நிலைக்கு கொண்டு போனது வேற யாரும் இருக்க முடியாது. எனக்கு என்ன பொறுத்தவரைக்கும் ரெண்டு பேர், நான் ரெண்டு பேரை நான் அக்யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி முன்னால் இருந்த தலைவர்களுக்குள் தாக்குதல் நடக்கும், அவங்க வந்து அரசியல் ரீதியாக பேசிக் கொள்வார்கள், சின்ன சந்தித்துக் கொள்வார்கள், அதெல்லாம் இருக்கும். ஆனா அரசியலை தரம் தாழ்ந்து கொண்டு வந்த அண்ணாமலைன்னு ஒருத்தர், அவர் வந்து அவர் இப்படிதான் எக்கச்சக்கமான பொய்கள், அவர் பாட்டு பொய்யே சொல்லிட்டு போவாரு, யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க, எல்லாம் கை தட்டுவாங்க. அவர் வந்து பெரிய தலைவர் உருவாக்கணும். அது மாதிரி சீமான் என்பது இரண்டு பேரும் வந்து இவ்வளவு பொய் சொல்றாங்க. பெரியாரை பற்றி சொன்னதை என்ன சொல்றேன் முக்கியமா, பெரியாரை பற்றி சொல்லும் போது அவர் வந்து என்னென்ன சொல்றாரு, இந்த பிஜேபி அதை அவங்களோட தீம் பார்ட்னர் பெரியார் தமிழை காட்டுமிராண்டி பாஷை என்று சொன்னார் என்று. உண்மையிலே அவங்க பெரியாரை படிச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. நான் வந்து பெரியாரை படிச்சிருக்கேன். ஆனைமுத்துவோட 3 வால்யூம் என்கிட்ட இருக்கு. அதுல வந்து ஒரு 40 பக்கம் இருக்கு மொழியை பற்றி, தமிழ் மொழியை பற்றி 40. அது வந்து ஒரு லிங்குவிஸ்ட் சொல்லுவாங்கல்ல, மொழியியல் வல்லுநர், அவர்கள் பேசுறவங்களுக்கு அவ்வளவு நுணுக்கமான ஆய்வு. ஏன் அவர் தமிழ் அந்த ஜாதி மாநாடுகள் பெரியார், சுபகுணராஜன் அவர்கள் எழுதியிருக்க புத்தகம் ஒண்ணு இருக்கு, ஜாதி மாநாடுகள் பெரியார். அங்கெல்லாம் பேசும்போது தமிழ் மொழியை பத்தி என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இன்னும் புராண கதைகளே சொல்லிக்கிட்டு இருக்கீர்கள், யார் யார் பின்னால் போனார்கள், எந்த கடவுள் எந்த பின்னால் யார் எந்தெந்த கடவுளுக்கு தொடர்பு இருந்து இதை போய் பேசிட்டு இருக்காங்க, 3 ராஜாக்கு அந்த மூவேந்தர், அந்த நால்வேந்தர், ஐவேந்தர் இருந்தார்கள், இப்படியே பேசுறாரு. இந்த பழைய கதையே பேசி பேசி இந்த மொழியை வந்து வளர்க்காம விட்டீங்க, அந்த மொழியை வந்து ஒரு நவீனமான மொழியாக்க வேண்டும், காட்டுமிராண்டித்தனமான மொழியை மாற்ற வேண்டும் சொல்றாரு. அவர் எல்லார்ட்டையும் அப்படிதான் பேசுறாரு. அது வந்து அவருடைய கருத்துக்கள், பெரியாருடைய கருத்துக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவரே சொல்றார், ஷாக் ட்ரீட்மெண்ட், ஒரு அதிர்ச்சி வைத்தியம் தேவைப்படுகிறது சமூகத்தை. அந்த அளவுக்கு மூட நம்பிக்கையிலும் மத நம்பிக்கையிலும் ஜாதி உணர்வுகளிலும் மூழ்கி கிடக்கும் சமூகத்துக்கு பெண்ணடிமைத்தனம், இதுக்கு எல்லாமே அதிர்ச்சி வைத்தியம். இதை தான் வந்து பெரியார் வந்து காட்டுமிராண்டித்தனம். ஆனா அவர் எழுதின அந்த 40 பக்கத்தை படிச்சவங்க, ஆனைமுத்து வால்யூம்ல இருக்கு, 2வது வால்யூம் நினைக்கிறேன், அதை படிச்சவங்க வந்து எப்படிப்பட்ட நுணுக்கமான ஆய்வு திரும்ப மொழியை பத்தி நான் படிச்சிருக்காரு. அவ்வளவு அருமையான ஆய்வு நான் பார்த்ததே கிடையாது தமிழ் மொழியை பத்தி. அது வந்து பின்னாடி வந்து எழுத்து சீர்திருத்தத்துக்கு பெரும் பயன் இருந்தது. அதே மாதிரி பெண்களை பற்றி வந்து பெண்களை வந்து ரெண்டு பேரும் ஒரே தான் பேசுறாங்க. பிஜேபியோட லாங்குவேஜும் இந்த சங்கிகள் சொல்ற லாங்குவேஜும் சீமானுக்கும் வந்து பெரிய வித்தியாசமே இல்லை, வரலாற்றை புரட்டுவதில்லை. அப்புறம் வந்து பெண்கள் வந்து கருப்பை வந்து அறுத்தெறிய சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பெண்களை தாலியை கடு, அதை வந்து அவ்வளவு கேவலமா பேசுறாங்க மேடையில். ரெண்டு பேரும் ஒரே லாங்குவேஜ் தான். அவர் சொல்றது கருப்பை வந்து உங்களை வந்து அடிமைப்படுத்துவதற்காக தாலி என்ற ஒரு சின்னமும் கருப்பையும் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து அதிர்ச்சி வைத்தியம் தான் கொடுக்குறாரு. அதனால வந்து உடனே போய் ஆபரேஷன் போய் நீங்க வந்து ஹிஸ்டரெக்டமி பண்ணீங்கன்னு அவர் சொல்லல. ஆனா ஒரே ஒரு கேள்விதான், சீமான் போன்றவர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப அவர் மேல் வந்து ஒரு நடிகை வந்து பயங்கரமான குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். பொதுவெளியில் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறார், நான் பல முறை கருக்கலைப்பு செய்து கொண்டேன் என்று. அப்போ கருக்கலைப்பு செய்வது என்பது அதை வைத்து வந்து அவங்க வந்து அவர் வந்து ஒரு அவர் கூட இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ என்ன நமக்கு தெரியாது, அந்த விவகாரத்துக்கு நான் போல. இதைத்தான் பெரியார் சொல்றாரு. இந்த மாதிரி பெண்களை அடிமைப்படுத்துகிறது, அவர்கள் வந்து இந்த கருப்பை வந்து அவர்களுக்கு சுமையாகிறது, அவர்களை அடிமைப்படுத்துவதற்கு வந்து அவருடைய வாழ்க்கையில ஒரு உதாரணம் இருக்குன்னு நான் பாக்குறேன். விஜயலட்சுமி என்று சொல்ற இதைத்தான் பெரியார் இருக்கு. அவங்க வந்து அதை விட்டு போக முடியல, அந்த மதத்தை விட்டு போக முடியலன்னா எனக்கு ஒரு புரிதல் இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு குழந்தை இருக்கு என் வயித்துல, உன்னோட குழந்தை வளருது அப்படின்னு. இதை பற்றிலாம் நம்ம பேச வைக்கிறதே எனக்கு வந்து ரொம்ப எனக்கு இதெல்லாம் எனக்கு ஒத்து வராத விஷயங்கள் இதெல்லாம். இருந்தாலும் இந்த முரண்பாட்டை நான் சொல்றேன். அதே மாதிரி மொழியை பற்றி எல்லாமே வந்து இவ்வளவு பொய்களை வந்து சொல்லிக்கிட்டே போறது இருக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். அடிக்கடி சொல்லுவாரு அவரு, என்னன்னா கடனா அரசாங்கத்துக்கு எவ்வளவு கடனை குவிச்சு வச்சிருக்கீங்க, கடன் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவேன். அப்படி எந்த அரசாங்கம் சொல்ல, இன்னைக்கு நான் ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல கடன் இல்லாத அரசாங்கங்கள் உலகத்தில 4 5 தான் இருக்குது உலகத்துல. கடன் இல்லாமல் அரசாங்கம் நடத்த முடியாது, தொழில் நடத்த முடியாது. தொழிலதிபர்கள்ட்ட கேட்டு பாருங்க, சிறு தொழிலா இருந்தாலும் அந்த ரொட்டேஷன்ல கடன் வாங்கி அதுக்கு பிறகு நீங்க வந்து நீங்க உங்கள் தொழில முதலீட்டை போட்டு இல்ல ஒரு அரசாங்கம் முதலீட்டு செய்து அதிலிருந்து வரும் பணத்திலிருந்து மறு முதலீடு செய்துக்கெல்லாம் டைம் கிடையாது. இந்தியா போன்ற நாடுகளில் நீங்க வந்து வளர்ச்சிக்காக கடன் என்பது ஒரு நார்மல், ஒரு இயற்கையாக இயல்பாக நடக்கும் ஒரு விஷயம். கடனை முடியாதுன்னு சொல்லி அது வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. கடன் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா அப்புறம் வந்து நம்ம வந்து ஏறக்குறைய கந்துவட்டிக்காரன் மாதிரி தான் இருக்கு உலகத்துல. இப்ப கடன் கொடுக்குறவங்க வந்து அவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க.
கடனை திருப்ப கடன் இல்லாத நாடு, கடன் எந்த இடத்துல பிரச்சனை வருதுன்னா, கடன் என்பது உங்களுடைய மொத்த பொருள் ஜிடிபியில எவ்வளவு பெர்சன்டேஜ். சில நாடுகள் வந்து 8% வச்சிருக்காங்க, சில பேர் 25%, சில பேர் 100% வச்சிருக்காங்க. அப்போ உங்களால் திருப்பி செலுத்த முடியாத ஒரு கடன் வந்துரும். உங்களை பொருள் உற்பத்தியை வச்சுக்கிட்டு நீங்க அந்த கடன் திருப்பி செலுத்த முடியாது அப்படிங்கிற நாடுகள், கடன் வாங்கும் நாடுகள் என்ன பண்றாங்கன்னா அதை வந்து ஜிடிபியோட ஒரு பர்சன்டேஜை வச்சுக்கிறாங்க, ரொம்ப கம்மியான ஒரு அளவை வச்சுக்கிறாங்க. அதுதான் நம்ம பேசணுமே தவிர கடனை திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்றதெல்லாம் பேசுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி சொன்ன ஒருத்தர் பிடல் காஸ்ட்ரோ, அவர் யார்? அப்படி ஒரு தண்ணி நாட்டை அமெரிக்காவுக்கு எதிராக வந்து பக்கத்திலேயே இருந்து பின் கொள்ளை பக்கத்துல இருந்து அமெரிக்கா மிரட்டி கொண்ட ஒரு டெட்டை நாங்க திருப்பி கொடுக்க மாட்டோம்னு சொன்னாரு. அவர் ஒரு நாட்டின் அதிபதி, அவருக்கு என்ன வழிகள் தெரியும். நீ வந்து ஒரு மாநிலத்துல ஒரு 8% வாங்கின கட்சியை வச்சுக்கிட்டு நீங்க வந்து கடனை திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொன்னா இது நான் யார் வேணாலும் சொல்லலாம். இது வந்து ஒரு அரசியல். இவரே வந்து வந்திருந்தா கூட, ஒரு ஆட்சிக்கு வந்தா அப்படியே வந்தால் கூட கடன் இல்லாமல் ஒரு நாள் கூட அரசாங்கம் நடத்த முடியாது. இப்படிப்பட்ட கதைகள் தான் பரப்பிக்கொண்டே இருக்கிறார். கதை சொல்றாரு, நல்ல கதை சொல்றாரு, அந்த ஆமை கதை, அந்த மாதிரி கதைகள்லாம் எல்லா இதை நம்பும் ஒரு கூட்டம் தான் எனக்கு வருத்தமா இருக்குதுன்னா, நல்ல இளைஞர்கள் இருக்காங்க. அவருடைய திறமைன்னு ஒண்ணு இருக்குன்னா பேச்சு திறமை ஒண்ணு இருக்கு. சில நேரங்கள்ல வந்து பேசும்போது நம்மளே கவனிக்கிறோம் என்ன பேசுறோம். ஆனா அந்த அந்த பேச்சு திறமைக்குள் ஒளிந்திருக்கும் பொய்களும் பல அரசியல் தவறு, வரலாற்று பிழைகளும் தவறான வரலாறுகளும் வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு சமூகத்தை உருவாக்கும். ஆனா நல்ல வேளை தமிழ்நாட்டுல அது எடுபடாதுங்கிறது உடனே உடனே பெரியாரை பற்றி பேசும்போது பெரியாரிஸ்டுகள்லாம் வந்து கம்ப்ளீட்டா டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. இதுதான் உண்மை. இதுதான் இப்படிதான் பாக்குறேன். இப்ப அண்ணாவை பத்தி ரொம்ப சாதாரண பேசிருப்பேன். இன்னொன்னு, இந்த இன்டர்வியூல பார்க்கும்போது ரொம்ப தயங்கி தயங்கி பேசுறாரு. அது என்ன, அது அந்த தயக்கத்துக்கு என்ன காரணம்னு நமக்கு தெரியும். அது வழக்கமா வந்து ஒரே ஜோக் அடிச்சு அது வந்து ஒரு இரங்கல் கூட்டத்துக்கு போயிட்டு இரங்கலுக்காக போயிருக்காரு அப்படிங்கும் போது பார்க்கலாம். ஆனா இது வந்து ரொம்ப யோசிச்சு என்னமோ தனியா சப்பக்கட்டு கட்டுற மாதிரி வேண்டாம். அரசியல் நாகரிகம் என்பதை வந்து நீங்க பேசக்கூடாது. அரசியல் நாகரிகத்தை வந்து ரொம்ப படுகொலியில் தள்ளி இருக்கிறது சீமான் என்பவர் நிச்சயமா அதுக்கு ஒரு காரணமா இருக்காருன்னு ஒண்ணு.
இப்போ பெரியார் குறித்து சீமான் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் நீங்க சுட்டிக்காட்டி பேசுனீங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒன்று நீங்க சுட்டிக்காட்டி பேசியது பெண்களை குறித்து பெரியார் சொன்னது. பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராக பெண்கள் வந்து கர்ப்பப்பையை அறுத்து போட வேண்டும், பலரோடு உறவு கொள்ள வேண்டும், இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து பெரியார் சொன்னார். இதையெல்லாம் இன்று இருக்கக்கூடிய பெண்கள் செய்ய தயாரா? இதுதான் வந்து உண்மையான பெண் விடுதலையா அப்படின்னு மேடைகள்ல சீமான் முழங்க நம்ம கேட்டிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியா அவர் கட்சியை சேர்ந்த ஒரு நபர், இன்னைக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய மதிவதனி அவர்கள் தொடர்பாக மிக கேவலமான ஒரு கருத்தை சொல்லி அவர் கைதும் செய்யப்பட்டதை நம்ம பார்த்திருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அரசியல் நாகரீகம் கருதி கூட ஒரு நபரை இப்படியாக பேசக்கூடிய ஒரு நபரை இப்படியாக தன்னுடைய ஃபாலோவர்ஸை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவரை வந்து முதலமைச்சர் அவர்கள் சந்தித்தது சரியாக இருக்குமா, சரியானதா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, சரியா தவறான்ட்டு நம்ம, ஏன்னா அது வந்து இப்போ வீட்டுல வந்து ஒரு துக்க நிகழ்வு நடந்திருக்கு.
அவருடைய சகோதரர் வந்து மூத்த சகோதரர் இருந்திருக்காங்க போது நம்ம அதுல வந்து ஒரு பிராக்டிக்கலா என்ன பிரச்சனை வருதுன்னா, கூப்பிட்டு கேட்கும் போது நம்ம வந்து முடியாதுன்னு சொல்ல முடியாது. வீட்டுக்கு போ, நமக்கெல்லாம் ஒரு அனுபவம் இருக்கு. நமக்கு பிடிக்காதவர்கள் கூட நம்ம வீட்டுல ஒரு துயர நிகழ்வு இருந்தா எல்லாரும் வருவாங்க வீட்டுக்கு. அதை வந்து நம்ம பெரிய பிரச்சனையை பார்க்கல. அவருடைய நாகரிகத்தை அவர் காட்டுகிறார், முதல்வரின் நாகரிகத்தை அவர் காட்டுகிறார். அது வந்து திமுக நண்பர்களே வந்து அது பிடிக்கலங்கிறார். பட் என்னன்னா அந்த நேரத்துல ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழல் தான் அது. அந்த நேரத்துல அவர் வந்து செஞ்சது வந்து நான் தவறா பார்க்கல நானு. ஆனா இங்க நம்ம குற்றம் சாட்ட வேண்டியவர் இவர் தான். நீ யார் அரசியல் நாகத்தை பத்தி பேச வேண்டியவர் அப்படின்னு இவர் போட்ட வீடியோ எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அரசியல் நாகரிகமா இது? இன்னொன்னு, நீங்க பேசுற எல்லாருக்கிட்டையும் போய் நீங்க வந்து தனியா வந்து ஒரு டீல் போட்டுறீங்க, தனியா போய் பாக்குறீங்க, எல்லாமே நடக்குது இல்ல. உடனே என் மாமன், என்னுடைய என்ன பெரியப்பா, சித்தப்பா அப்படின்னு ஒரு உறவு கொண்டாடுறது. இது வந்து அரசியல் உரையாடலே கிடையாது. தமிழகத்தின் அரசியல் உரையாடல் நான் வந்து ஏறக்குறைய 50 வருடங்களா பார்த்துக்கிட்டு இருக்கேன். கடுமையான தாக்குதல் எல்லாம் நடந்திருக்கு, ஒருத்தருக்கு எதிராக தாக்குதல். ஆனா இவ்வளவு தரம் தாழ்ந்து போனதில்லைன்னு தான் என்னோட அதாவது தலைவர்கள் அளவுல. மேடை பேச்சாளர்களின் பேச்சுன்னு எடுத்தீங்கன்னா தனி. அது வந்து இந்த திமுக சைட்ல ஒருத்தர் பேசுவார், அந்த பக்கம் திருப்பி எடுவார். நான் பல பொதுக்கூட்டங்கள் வந்து சின்ன வயசுல பார்த்திருக்கேன் நான். ஆனா தலைவர்கள் மட்டத்தில் வந்து ஒரு இந்த அளவுக்கு மோசமாக போனதாக எனக்கு நினைவில் இல்லை. இவ்வளவு மோசமாக போனதில்லை முன்னாடி. அதனால என்ன, இப்ப மதிவதனி மீது நடக்கும் தாக்குதல் என்னன்னா, மதிவதனி போன்றவர்கள்லாம் வந்து யாருன்னா பெரியார் உடைய அந்த பகுத்தறிவு சிந்தனை, பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரான கருத்துக்களை வந்து ரொம்ப தெளிவா இளம் வயதிலே எடுத்து வைக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு த்ரெட்டா பாக்குறாங்க. அவர்களுக்கு வாதத்துக்கு எதிர்வாதம் கிடையாது. மதிவதனியோ வேற யாரும் அருள்மொழி அவர்கள்லாம் பேசும்போது அவர்கள் மிகவும் நிதானமாக, இவர்களை போல் அந்த அர்ஜுன் சம்பத்து போய் மிரட்டல, நேரா மிரட்டல, அவர்களே ரொம்ப சாதாரணமா ஹேண்டில் பண்றாங்க இவங்கெல்லாம். அருள்மொழியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இந்த பகுத்தறிவு சிந்தனையோட ஒருத்தர் வந்து வரும்போது, விஞ்ஞானபூர்வமான சிந்தனையோடு அறிவியல் பூர்வ சிந்தனையோடு ஒருத்தர் வரும்போதும், பகுத்தறிவு கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைக்கும் போதும், வரலாற்றை தெளிவாக சொல்லும் போதும் அவர்களை எல்லாம் இவர்கள் எதிரிகளாக பார்க்கிறார்கள். ஏனென்றால் அதை எதிர்க்கும் தெம்பும் திராணியும் அறிவும் வரலாற்று அறிவும் விஞ்ஞான அறிவும் எதுவுமே இல்லாதவர்கள் அந்த கூட்டம். இது வந்து இது டிராஜடி ஆஃப் நம்ம பாலிடிக்ஸ், நம்முடைய ஒரு டிராஜடி தான் பார்க்கணும். எந்த அரசியல் வரலாறு அரசியல் ஒரு பிரதமர் உட்பட அப்படித்தானே பேசுறாரு. அந்த காலத்திலேயே வந்து புஷ்பக விமானம் இருக்குங்கிறாங்க. புஷ்ப விமானம் இருக்குதுன்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு இருந்தாங்க. புஷ்ப விமானம் என்பது கற்பனையில் வந்து நமக்கு எதுவுமே இருந்திருக்கலாம். இப்ப பறவையை கண்டான் மனித இது விமானம் படைத்தான், மீனினை கண்டான் கப்பலை படைத்தான், அந்த மாதிரி ஒரு பாட்டு வருதுன்னா கற்பனையில் வந்து எல்லாமே தோன்றும். எந்த காலத்திலயும் மனிதனுக்கு தோன்றும் நம்ம அப்படி பறக்கணும்னு. ஆனால் அது எப்போது வந்து ஒரு விமானம் என்பது உருவாகும் என்றால், விமானம் அதற்கான பிசிக்ஸ் லா இருக்குல்ல, இயற்பியல் விதிகள், அதை பற்றி மனிதன் அறிந்து கொண்ட பிறகு, அறிவியல் விதிகளை பற்றி அறிந்து கொண்ட பிறகு, அந்த மாதிரி ஒரு பொருளை அந்த மாதிரி அறிவியல் விதிகளை கேட்டபோல மேலே செல்லும் அளவுக்கு ஒரு உலோகத்தை ஒரு அலாய் கண்டுபிடிக்கிற வரைக்கும் அது நடந்திருக்கவே முடியாது.
நம்ம கற்பனையில வந்து விமானத்தையும் இது பண்ணலாம். இன்னைக்கு நான் சந்திரமண்டலத்தில் இருக்க மாதிரி கற்பனை பண்ணலாம். ஆனா உண்மையிலேயே நான் போறதுக்கான சூழல் எனக்கு இருக்கா? அதை வந்து இந்தியா உருவாக்கி இருக்கா? அந்த அறிவியல் சிந்தனையை அந்த காலத்துல வந்து சில இதை சொல்லுவாங்கல்ல, சுஸ்ருதாவின் அந்த காலத்திலேயே அதெல்லாம் இருந்திருக்கும். அடிப்படையான ஒரு புரிதல் வந்து பல ஆண்டுகளாக மனிதன் வளர்ந்து வந்த ஒரு அறிவியல் பூர்வமான பல வருஷங்களாக அப்சர்வ் பண்ண விஷயங்கள்லாம் வந்து அவனுக்கு இருந்திருக்கும். ஆனா அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான சூழல் இங்க இந்தியாவில இல்லை. இங்க பலருக்கு கல்வி மறுக்கப்பட்டது. இங்க இருக்கும் விஞ்ஞானம் வந்து ஏன் முன்னாடி போற பாத்தீங்கன்னா, இங்க வந்து இருக்கும் நம்ம வந்து நம்மளுடைய சூழல்ல வந்து ஜாதி அமைப்பில் வந்து நம்மளுடைய அந்த அறிவை தேர்ந்தெடுக்கும் வட்டம் இருக்குல்ல, அந்த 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 கேட்ச்மெண்ட் ஏரியா, அதை வந்து நம்ம குறுக்கிட்டோம். ரொம்ப இவ்வளவு பேர் தான் படிக்க முடியும். இதை வெங்கி யார சொல்றாரு? நோபல் பரிசு பெற்ற வெங்கி ராமகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து உங்களுடைய பழைய கல்வி முறையில் சனாதனம், இந்த குருகுலம் இந்த மாதிரி வைத்திருந்து ஒரு சிலருக்கு மட்டுமே கல்வி கொடுத்ததால் இந்த நாலேஜ்ங்கிறது டெவலப் ஆகி பல பேருக்கு போல, இது பரவலாக்கவில்லை. உங்களுடைய கேட்ச்மெண்ட் ஏரியா ரொம்ப சின்னதுங்கிறார் அவரு. நீங்கள் பரவலாக்கும் போதுதான் பல பேர் இன்னைக்கு வெளியே வருவாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டின் சமூக நீதி கொள்கையினால் வந்து எவ்வளவு பேர் வெளியே, எந்த ஃபாரின் யூனிவர்சிட்டி போனாலும் அங்க ஒரு தமிழர் இருக்கிறார். யார் இவங்கெல்லாம்? இப்ப இவர் வந்து இன்னொரு சீமானுடைய இன்னொரு வேடிக்கையானது வந்து ஆடு மேய்க்கிறது, மாடுகளை பார்த்து பேசுறது இருக்குல்ல, இது வந்து ஏறக்குறைய ஒரு மனப்பிறழ்வு மாதிரி தான் நான் பாக்குறேன். மாடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு காலம் இருந்தது, விவசாயத்தை நம்பியே ஒரு காலம் இருந்தது. இன்று அந்த விவசாயத்தில் வந்து நிலச்சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி கல்வின்னு சொல்லி சமுதாயம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கும்போது நீ மறுபடியும் மாடு மேய்க்க போனா, ஒரு காலத்தில் மாடு மேய்த்தவர்கள், விவசாயத்தை நம்பி இருந்தவர்களின் பிள்ளைகள் தான் இன்றைக்கு அமெரிக்கால போயிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்?
இந்த இடத்துலதான் சீமான் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைப்பாரு.
இந்த வீட்டு பிள்ளைகள் தான் இருக்கு.
அது வந்து ஒரு பொது புத்தியில வந்து எடுபடக்கூடிய கருத்து. என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து டாக்டர் ஆக முடியுமா? எல்லாராலையுமே வந்து சயின்டிஸ்ட் ஆக முடியுமா? அப்ப யாரு மாடு மேய்க்கிறது, யாரு விவசாயம் பண்றது? இப்படிப்பட்ட ஒரு கேள்வி வைக்கும் பொழுது அது பொது புத்தியில போய் ரொம்ப சாதாரணமா சேர்ந்துரும்.
இன்னைக்கு வந்து மாடு நமக்கு அதாவது அது வந்து அதுவும் ஒரு பொது புத்தியில போய் உரைக்குது. என்னன்னா, எல்லாருமே வந்து டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறது இல்லை, எல்லாரும் இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கல. இன்னைக்கு வந்து இப்ப நாங்கள் படித்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங், மெடிசின், பிகாம் இது 3 தான். இல்லைன்னா வந்து தமிழ் அல்லது ஆங்கிலம் படிச்சுட்டு, இல்லைன்னா ஹிஸ்டரி படிச்சுட்டு யூபிஎஸ்சி போவாங்க, டீச்சர் ஆவாங்க, இவ்வளவுதான். இன்னைக்கு வாய்ப்புகள் பறந்து கிடக்குது இங்க. இன்னைக்கு நீங்க வந்து கிராமத்துல இருக்க ஒரு மக்களே, உங்களுக்கு நான் மாடுகளை தரேன், நீங்க வந்து இதை வச்சே தொழில் நடத்துங்கன்னா நீங்க வந்து நடக்குமா, ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிறதான். அது வந்து தனி சயின்ஸ், அனிமல் ஹஸ்பண்டரின்னு தனி சயின்ஸ் வந்து அது டெவலப் ஆயிருச்சு. இன்னைக்கு நீங்க வந்து கடிகார முல்லை வந்து திருப்பி வைக்க பாக்குறீங்க, காலை பின்னோக்கி இழுக்கிறீங்க. நீங்க எங்கே முன்னேறி போய் இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எங்க போறது? இன்னைக்கு எல்லாருக்கும் நிலம் கிடைத்து விட்டதா? எல்லாருக்கும் அந்த கேள்வியை தான் நீங்க எழுப்பினே தவிர, நீ மறுபடியும் மாடு மேய்க்க போனா இப்போ வந்து நம்ம வந்து அப்ப எத்தனை பேர் ஒத்துக்குவாங்க அப்படின்னு பாத்துக்கோங்க.
நம்ம ஒரு கட்ட வரலாறு முன்னேறி போய்கொண்டே இருக்கிறது. அதில் இருக்கும் பிரச்சனைகளை சமாளிப்பீங்களா? நீ வரலாற்றுக்கு பின்னாடி இது வந்து ரஷ்யாவில இருந்துச்சு. ரஷ்யால வந்து நரோத்னிக்னு ஒரு கூட்டம் இருந்தது. நரோத்னிக் அவங்க வந்து அக்ரிகல்ச்சரல் சொசைட்டி தான் அல்டிமேட் சொசைட்டி, அதுக்கு பிறகு நம்ம வளரக்கூடாது. காந்தியோட ஒரு காலத்துல வந்து அவர் வந்து விவசாய பொருளாதாரத்தை வந்து வளர்க்கணும்னு, அது உண்மைதான். அடிப்படையில் விவசாய பொருளாதாரத்தை உருவாக்கணும். அதிலிருந்து அந்த விவசாய நிலங்க எல்லா விவசாயிகளுக்கும் நிலம் கொடுக்கணும். அந்த நிலம் பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். அந்த நிலத்திலிருந்து அவனுக்கு ஒரு வருமானம் வரும். அவனுக்குன்னு கையில காசு இருக்கும். அவன் பிள்ளைங்களை படிக்க வைப்பான். அப்ப வந்து அவனுக்கு நீங்கள் உற்பத்தி செய்ய பல பொருள்களை வாங்கும் சக்தி அவனுக்கு அதிகமாகும். அதற்கு மேல் நீங்க வந்து இண்டஸ்ட்ரியல் எதாவது பில்ட் பண்றீங்க. அப்படிதான் உலகத்துல இருக்கிற ஜப்பானா இருந்தாலும் சைனாவா இருந்தாலும் எல்லா நாடுகளும் முதல்ல பண்ணது என்னன்னா நிலச்சீர்திருத்தம். எல்லாருக்கும் நிலச்சீர்த்தை கொடுத்துட்டு எல்லாருக்கும் கல்வி கொடுத்துட்டு அவர்களின் வாங்கும் சக்தியை உருவாக்கி விட்டு தங்களுடைய சந்தை இருக்குல்ல, சந்தையை வந்து விரிவாக்கிட்டாங்க அவங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு தொழில்நுட்பம் தேவைப்படும் போதும் மேலும் முதலீடு தேவைப்படும் போதும் குளோபலைஸ் பண்றாங்க அவங்க எல்லாம். இதுதான் உலக அனுபவம். நீங்க என்னன்னா பின்னாடி வந்து மாடு மேய்க்கிறது, நாளைக்கு வந்து மரங்கள் கூட பேச போயிரு, நாளைக்கு காக்கைகள் கூட கூட பேசலாம். அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. ஒரு இயற்கை ஞானி மாதிரி நம்ம ஒருத்தர் இருந்த பறவை முடிவர் மாதிரி அப்படி காக்கைகளை கூட்டி கூட நீங்க மீட்டிங் பேசலாம். ஆனா இதெல்லாம் இன்னைக்கு அரசியலும் வரலாறு விஞ்ஞானமும் அறிவியலும் வளர்ந்து எங்கேயோ டெக்னாலஜி எங்க வளர்ந்து போன காலகட்டத்தில் நீங்க மரங்களுடன் பேசுவதும் மாடுகளுடன் பேசுவதும், எனக்கு என்ன அந்த பாவம், அந்த மாடுகள் தான் பாவம்னு நினைக்கிறேன் நான். வரலாற்றை பின்னோக்கி இழுக்கவே முடியாது, யாராலும் முடியாது, நினைத்தாலும் முடியாது. நீங்கள் தங்கி போவீர்கள், பின்ன அங்கேதான் இருப்பீங்க நீங்க.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, thank you.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.